கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா புனிதமிக்க ஜும்மாவுடைய நாள்ல வந்து அடைந்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு இன்னைக்கு நான் ரெண்டு அமல் சொல்ல போறேன். ஒரு அமல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே நீங்க விருப்பப்பட்டா செய்து கொள்ளலாம், இல்ல உங்களுக்கு எது ரொம்ப அவசியமா இருக்கோ அந்த ஒரு அமலை செஞ்சுக்கலாம். ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்டான அமல் தான். அந்த ரெண்டு அமலையும் செஞ்சுட்டு ரெண்டு திக்ரு ஓதணும். அப்ப பார்க்கும்போது நான் ரெண்டு அமலு ரெண்டு திக்ரு நான் சொல்லுவேன். உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது செய்யறதுக்கு. அதனால நீங்க விருப்பப்பட்டா ரெண்டையும் சேர்த்து செய்யுங்க, ரெண்டுலயுமே உங்களுக்கு கண்டிப்பா பலன் இருக்கும். இல்ல நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிறேன்னு சொன்னாலும் எது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டனா தோணுதோ, எது இப்ப அவசியமா தெரியுதோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. அதனால நீங்க ரெண்டையுமே பாருங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டது செஞ்சுக்கோங்க. அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா, ரெண்டுமே நம்ம தொழுகையோட பேஸ் பண்ணி தான் சொல்ல போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப செய்யணும்னு முதல்ல சொல்லிடுறேன். நீங்க ஜும்மா நாள்ல எப்ப வேணா செஞ்சுக்கலாம், காலையில இருந்து நைட் வரையும் நீங்க எப்ப வேணா செஞ்சுக்கலாம். ஆனா குளிச்சுட்டு வந்து செய்யறது வந்து உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கும். அப்ப பாத்துக்கோங்க, குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு இதை செஞ்சா ஸ்பெஷலா இருக்கும். ஆனா மத்த நேரத்துலயும் நீங்க செஞ்சுக்கலாம், இது ஒண்ணு வந்து குறைவு கிடையாது. ஆனா குளிச்சுட்டு வந்து செஞ்சா என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா அந்த ஒழுவோட நம்ம இதை செய்யும் போது அது வந்து அதிக நன்மையா இருக்கும். அதுக்காக நம்ம சொல்றதுதான். மத்தபடி உங்களுடைய கம்ஃபர்டபுள் டைமுக்கும் இதை நீங்க செஞ்சுக்கலாம், இந்த ரெண்டு அமலையுமே. அப்ப அதுல முதல் அமல் என்ன தெரியுங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஜத் நஃபில் தொழுகிறது. அதாவது ரெண்டே ரெண்டு ரக்காயத்து தான். நார்மலா நீங்க எப்படி நியத்து வைப்பீங்களோ அந்த மாதிரி நியத்து வைக்கணும். ஹாஜத் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு தேவை நிறைவேறுவதற்காக செய்யக்கூடிய தொழுகை. வாரம் பூரா நம்ம என்னென்னமோ துவாலாம் கேட்டுட்டோம், எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கோம். நான் வீடியோ போடுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, அதே மாதிரி எத்தனையோ யூடியூப்ல வீடியோ வருது, நம்ம எல்லாருமே எல்லாரையும் பாக்குறோம், செய்யறோம், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா எல்லாருக்கும் பலன் கிடைக்குதான்னு கேட்டா எல்லாருக்குமே சீக்கிரமா கிடைக்கிறது இல்ல. கிடைக்குது, அல்லாஹ் ஒரு நாட்டம் வந்து நாடி வச்சிருக்கான், அந்தந்த நேரத்துல கிடைக்குது. ஆனா உங்களுக்கு இந்த வாரத்துல அந்த பலன்கள் கிடைக்காம போயிருக்கலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய விஷயம் வந்து இருந்திருக்கும், எனக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு, ஆனா இந்த பெரிய விஷயம் இன்னும் நடக்கலைன்னு உங்களுக்கு தோணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தேவை ஒண்ணு உங்களுக்கு உறுத்திட்டே இருக்கலாம், இல்ல ரொம்ப அவசியமா இருக்கலாம், இந்த வாரம் நடந்துச்சுன்னா அது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஹாஜத்தை நியத்துவீங்க. நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஹாஜத்தை நியத்துவீங்க. ஏன் சொல்றேன்னா இப்ப வந்து ஒண்ணுக்காக மட்டும் நியத்து வச்சு அதவே வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அது சீக்கிரமா நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம இதை சொல்றோம். அந்த ஒரு ஹாஜத்தை நியத்துவீங்க. நியத்து வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஹாஜத் நஃபில் ரெண்டு ரக்காயத்துன்னு சொல்லிட்டு நீங்க வந்து தக்பீர் கட்டணும். தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல கிப்லாவை நோக்கி நின்னுக்கோங்க. நின்னுட்டு கையேந்தி துவா செய்யுங்க. ஹாஜத் நஃபில்லாம் தொழுகிற மாதிரி இருந்தா நம்ம ஹாஜத்தை வைக்கணும்னு சொல்றோமா, ஹாஜத்துங்கிறது நம்ம மனசுல வச்சுக்கிட்டா போதும். ஆனா அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன பண்ணணும், எந்த காரியத்துக்காகங்கிறனால கையேந்தி நம்ம என்ன பண்ணலாம், மனசார வந்து இந்த விஷயத்த வந்து எனக்கு நடத்தி கொடு, இந்த விஷயத்துல நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன், காத்துட்டு இருக்கேன், எனக்கு இந்த தொழுகையை ஏத்துட்டு எனக்கு இதை நடத்தி கொடுன்னு நீங்க நியத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரக்காயத்து ஹாஜத் நஃபில்னு சொல்லி தக்பீர் கட்டுங்க. ரெண்டு ரக்காயத்துமே உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவே ஓதிக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ஓதி விட்டு நார்மலா நார்மலா ருக்கு செய்யுங்க, நார்மலா சஜ்தா செய்யுங்க. சஜ்தாவுல நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல வந்து இந்த ரெண்டாவது ரக்காயத்துடைய கடைசி சஜிதா இருக்கு பாருங்க. அதாவது முதல் ரக்காயத்துடைய சஜிதாவை பத்தி நம்ம சொல்ல, ரெண்டாவது ரக்காயத்துடைய கடைசி சஜிதா இருக்கு பாருங்க. அந்த கடைசி சஜிதாவுல நீங்க என்ன பண்ணுங்க, சஜிதாவிலேயே அல்லாஹ்விடத்துல அந்த ஹாஜத்தை வந்து கேட்டுக்கொள்ளுங்க. அதாவது தமிழ்லயே நம்ம கேட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய துவாவை மட்டும் நாம தொழுகையில தமிழ்ல கேட்கறதுக்கு அனுமதி இருக்கு. ஒரு சிலர் சொல்றாங்க கேட்கவே கூடாதுங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து மனசுக்குள்ள கேட்கலாம், வார்த்தைகள்ல தான் நம்ம தமிழ் உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. ஆனா நமக்கு எந்த இடத்துலயுமே தொழுகையில நம்ம துவாவை வந்து சஜ்தாவுல கேட்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கோ தவிர அதை அரபியில தான் கேட்கணும்னு சொல்லி நமக்கு வரவே கிடையாது. அதனால நிறைய ஆலிம்கள் சொல்றாங்க சஜ்தாவுல நம்ம துவாவை தமிழ்ல கேட்கறதுக்கு அனுமதி இருக்குன்ட்டு. அதனால ரெண்டாவது ரக்காயத்துல ரெண்டாவது சஜ்தாவுல சஜ்தாவுல இருந்தபடியே நீங்க என்ன பண்ணணும், நீங்க துவாவை கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு எந்திரிச்சு உட்காருங்க. இப்ப உங்களுக்கு முடிஞ்சிருச்சா, தொழுகை முடிஞ்சிருச்சா, அத்தஹியாத் ஓதிக்கோங்க. அத்தஹியாத் முடிச்சுனுமே நீங்க என்ன பண்ணக்கூடாது, சலாம் கொடுக்க கூடாது. கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த துவாவை அத்தஹியாத்துல எல்லாம் ஓதி முடிச்சுட்டு, அதாவது அல்லாஹ் மௌஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி ஓதுவீங்கல்ல தருதே இப்ராஹிம்க்கு பிறகு, அதுக்கப்புறம் எல்லாம் ஓதி முடிச்சிடணும். ஓதி முடிச்சுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணி நீங்க என்ன பண்ணணும், துவா செய்யணும். தமிழ்லயே துவா செய்யுங்க, உங்களுடைய ஹாஜத்தை கேட்கணும். அப்ப என்ன அர்த்தம், ஹாஜத் நஃபில்னு நம்ம வந்து தக்பீர் கட்டுறோம். முதல் ரக்காயத்தை நல்லபடியா தொழுதுட்டு ரெண்டாவது ரக்காயத்துடைய கடைசி சஜ்தாவுல மட்டும் நம்ம என்ன பண்ணணும், துவா செய்யணும். துவா செஞ்சுட்டு அதே மாதிரி ஹத்தையாத் ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், துவா செய்யணும். அப்ப இந்த ரெண்டு இடத்துல துவா செய்து இந்த தொழுகையை முடிச்சுக்கணும். யார் இப்ப ஹாஜத் நஃபில் தொழுதிருக்கீங்களோ அவங்க நீங்க இப்ப என்ன ஓதணும்னு பாத்தீங்கன்னா, ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஓதிய துவாவை தான் ஓதணும். இந்த துவாவை என்ன பண்றீங்கன்னா நீங்க நாற்பத்தி ஒரு முறை ஓதுங்க. ஓதுறதுக்கு முன்னாடி வந்து சலவாத்தும் ஓதுறதுக்கு பின்னாடியும் சலவாத் ஓதிக்குங்க. சலவாத்தை பொறுத்தளவுக்கு ஒற்றை படைகள்ல ஓதிக்கலாம். நம்ம எப்பயுமே ஒண்ணு அப்படிங்கறது ஓதாம இருக்கிறது நமக்கு நல்லது. மூணுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ருக்குல வந்து இப்ப ஓதுறமே நம்ம திக்ரு, அதுவும் ஒற்றை படையில வந்து நம்ம ஓதிக்கலாம். ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஓதுனாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா நம்ம மூணு ஓதுறோம். எப்பயுமே ஒன்னை விடவும் மூணு வந்து பார்க்கும்போது ஒண்ணுல இல்லாட்டினாலும் ஒண்ணுல கபூல் ஆகும். அதனால நீங்க வந்து சலவாத்தை மூணு முறை பின் முன்னாடி மூணு முறை பின்னாடி ஓதிக்கோங்க. முடிஞ்சா எச்சா ஓதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை நாற்பத்தோரு முறை ஓதுங்க. ஏன் வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா தான் வந்து துவாலேயே வந்து ரொம்ப சிறப்புக்குரிய துவா. ஒரு ஃபக்கீர் வந்து இதை ஓதுனாலும் அவர்கள் என்ன ஆவாங்க, அவங்களுடைய நிலைமை மாறும் அப்படிங்கக்கூடிய துவா. ஃபக்கீர்னா யாரு, ஏழைன்னு அர்த்தம். அதாவது அவங்கள்ட்ட வந்து வசதி இருக்காது, வருமானம் இருக்காது, வேலை இருக்காது, சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, தூங்குற இடம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்ப நம்மள்ட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்காக என்ன துவா அதுக்காக என்ன துவான்னு யோசிக்கிறோமே. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதுவுமே இல்லாம ஓதி இருக்காங்க. அப்ப நம்ம அதை ஓதிட்டோம்னாவே நம்மள்ட்ட எது இல்லாட்டினாலும் கிடைச்சிரும். உங்களுக்கு தேவையான அழகு, அறிவு, அதே மாதிரி காசு, வாய்ப்பு, நல்ல குடும்பம், வாழ்க்கை எல்லாமே இதுல அடங்காததே இருக்காது. அதனால ஹாஜத் நஃபில் வந்து தொழுதுட்டு இதை ஓதுங்க. நாற்பத்தோரு முறை ஓதுங்க. ஓதி முடிச்சுட்டு அதே இடத்துல என்ன பண்ணுங்க, அந்த நீயத்து வச்சிருப்பீங்களே ஹாஜத்து, அந்த ஒரு ஹாஜத்தை பத்தி மட்டுமே துவா செய்யுங்க. ஏன் நம்ம அந்த ஒண்ணை மட்டும் சொல்றோம்னா, நம்ம ரெண்டு ரக்காய் தான் தொழுகிறோம். அதுல நம்ம ரெண்டாயிரம் தேவையை கேட்கறதை விடவும் அந்த ஒரு தேவையை ரெண்டாயிரம் முறை நம்ம கேட்கும் போது அதுல ஒரு தடவை இல்லாட்டினாலும் ஒரு தடவையில நமக்கு வந்து என்ன ஆயிரும், நிறைவேறிடும். அதுக்காக தான் சொல்றோம், பல தடவை அதுவே திருப்பி கேட்கிறோம். அப்ப அந்த ஒரு தேவையை பத்தி அல்லாட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. ஏல்லா அது இந்த விஷயம் எனக்கு இதை இப்படி கொடு, ஏன் இப்படி கேட்கறேன்னு தெரியுமா, ஏன்னா நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை சொல்லணும். அப்படிதான் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லாம் ஒரு விஷயத்த அவ்வளோ விராவரியமா ஒரு பத்து கோணல்ல இருந்து பேசுவாங்களாமா. குழந்தை இல்லை அப்படிங்கிறனால எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுன்னு மட்டும் நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கல. எனக்கு குழந்தை இல்லை, நான் வந்து வயசாயிட்டேன், என்னுடைய மனைவிக்கு வயசாயிருச்சு, எனக்கு குழந்தை இல்லாதனால எல்லாரும் என்னை பழிக்கிறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனாலும் எனக்கு குழந்தை வேணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு குழந்தை இருந்தா நான் என்ன பண்ணுவேன்னா தீனுடைய விஷயத்த அவனுக்கு எத்தி வைப்பேன், அந்த குழந்தை வந்து என்னுடைய பேரையும் என்னுடைய குடும்பத்துடைய பேரையும் சொல்லக்கூடிய குழந்தையா இருக்கும், இன்னும் உன்னுடைய தீன் விஷயத்தை எத்தி வைக்கக்கூடிய குழந்தையா இருக்கும், நான் செய்யற நல்லதை அந்த குழந்தை செய்யும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டே இருந்திருக்காங்க. குழந்தை வேணும்னு கேட்கக்கூடியவங்க எவ்வளவு பேசியிருக்காங்க. அந்த மாதிரி கடன் வந்து அடையணும்னு கேட்கக்கூடியவங்க கடன் சம்பந்தமா நீங்க பேசணும். என்கிட்ட இப்படி எல்லாம் கடன் இருக்கு, எனக்கு இவ்வளோலாம் ஆசை இருக்கு, இவ்வளோலாம் தேவை இருக்கு, ஆனாலும் கடனாலேயே நான் கஷ்டப்படுறேன், கடன்னாலேயே பிரச்சனை வந்துட்டு இருக்குது, இதனால எனக்கு வந்து ரொம்ப அவமானமா இருக்குது, இது இல்லாம எனக்கு வந்து இதனால நிறைய நெருக்கடி ஏற்படுது, இந்த மாதிரி நீங்க பேசணும். ஒரு விஷயத்துக்கு அதை பத்தி நிறைய கோணல்ல பேசி அதுல இப்ப நம்ம என்ன கஷ்டப்படுறோம், இனிமேல் நமக்கு வந்து அந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. அல்லாஹ்விடத்துல துவா செய்யறதும் பேசுறதும் ஒண்ணுதான். நீங்க மனசார பேசுங்க போதும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆஜத் நஃபிலுக்கு செஞ்சுட்டு அடுத்தது ரெண்டாவது, இதை வந்து நீங்க ரெண்டையும் சேர்த்து செய்யறவங்க ரெண்டையுமே பாத்துக்கோங்க. இல்லைன்னா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தௌபா நஃபில். இது கண்டிப்பா வந்து எனக்கு தௌபாவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைச்சு விட்டுறாதீங்க. தௌபா நஃபில் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட பலனுக்காக இல்ல, எல்லா பலனுக்காக ஓதக்கூடியது. ஏன்னா தௌபா நஃபிலை ஒருவர் தொழுது விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா வாரம் கணக்கா நமக்கு தடையான காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருமாமா. நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த கோப பார்வை அல்லாஹ் வந்து நீக்கி அருள் பார்வையை பொழிவதற்கே இந்த தௌபா நஃபில் வந்து ரொம்ப காரணமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆஜத் நஃபில் தொழுகிறவங்க தொழுது விட்டு இதையும் கொஞ்சம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தொழுதுருங்க. ரெண்டு ரக்காயத்து தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தௌபா நஃபிலையும் இரண்டு ரக்காயத்துன்னு சொல்லிட்டு நியத் வச்சு தொழுவுங்க. தனியாவும் நம்ம தௌபா நஃபில் தொழுகலாம், தனியாவும் ஆஜத் நஃபில் தொழுகலாம், நம்ம சேர்ந்தும் தொழுகலாம். ஆனா சேர்ந்தாலும் சரி ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா தனித்தனியா தக்பீர் கட்டி தான் நீங்க தொழுகணும். அப்ப இதை என்ன பண்ணணும், யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு, இந்த வாரம் பூரா நிறைய பாவம் பண்ணிருக்கேன் மனசுல நியத் வச்சுட்டு நீங்க தௌபா நஃபில தக்பீர் கட்டி தொழுவுங்க. முக்கியமா அதுலயும் பெரிய பாவம் ஏதாவது செஞ்சிருந்தா அதை நியத் வச்சுட்டு நீங்க தொழுகணும். ஏன்னா தௌபா நஃபில்ல நம்ம பாவத்தை குறிப்பிட்டு சொல்வது ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்டு சொல்வதுன்னா என்னது, நான் இந்த வாரம் ஃபுல்லா நான் ஃபஜ்ருக்கு கூட எந்திரிக்கல, அது ஒரு பெரும் பாவம் தான், அதெல்லாம் வந்து ஃபரலே நம்ம விடுறோம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தா குறிப்பிட்டு நீங்க நியத் வச்சு தக்பீர் கட்டிக்கோங்க. இல்லாட்டினா ஒரு வாரமா நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிட்டு நீங்க ரெண்டரை கைத்து நார்மலா தொழுதுக்கோங்க. சலாம் கொடுக்க போவோம்ல, சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வந்து என்ன பண்ணிக்கோங்க, மூணு முறை ஓதிட்டு அந்த இடத்துலயே உட்காந்து அல்லாஹ் இடத்துல நான் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க மன்னிப்பு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு சலாம் கொடுத்துக்கோங்க. இப்ப தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகை முடிஞ்சிரும்னு நீங்க என்ன ஓதணும்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஹ்ஃபு அன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. இந்த துவா வந்து பாத்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருக்கு வந்து கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த பாவ மன்னிப்பு துவா. இந்த துவாவை ஓதிவிட்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், மறுக்காம கொடுக்குறான். ஏன்னா வந்து அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை லைலத்துல் கத்ர் இரவுல நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த துவாவை முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. ஓதி விட்டு நீங்க உங்க தேவையை கேளுங்க. இதுலயும் நம்ம கடைசியா நம்ம தேவையை தான் கேட்கிறோம், பாவ மன்னிப்பு கேட்டு விட்டு அதுல நம்ம நம்மளுடைய தேவையை மட்டும் கேட்கிறோம். அதனால நீங்க இது ரெண்டையுமே வந்து தொழுதுக்கலாம். ரெண்டுக்குமே தனித்தனி சிறப்பு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய நியத்தை பொறுத்து அதனுடைய பலன் இருக்கும். நம்ம எந்த நியத்தோட ஒரு ஒரு தொழுகை நிறைவேற்றமோ அதுக்கான ஒரு பலன் இருக்குது. அதனால வந்து தௌபாவை தொழுபவர்களுக்கு அல்லாஹ் தனி சிறப்பை வச்சிருக்கான், ஹாஜத்தை தொழுபவர்களுக்கு தனி சிறப்பை வச்சிருக்கான். அது இல்லாம சுக்ரியான்னு ஒண்ணு இருக்கு, சுக்ரியாவை தொழுகிறவங்களுக்கு தனி சிறப்பு இருக்கு. நாம இன்னைக்கு இதுல ரெண்டு தான் பார்த்திருக்கோம். நீங்க ரெண்டுல எதை வேணா செய்யலாம், ரெண்டும் சேர்த்தியும் செய்யலாம், எந்த நேரம் வேணா செய்யலாம். இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பில்லை கிளிக் பண்ணுங்க. தினமும் பலன் தரக்கூடிய விஷயத்தை தான் போறோம். தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.